எல்லோருடைய பாதங்களையும் யாதவ பெருமக்களுடைய பாதங்களையும் நெய்வாசல் கிராமத்தாரையும் வணங்கி பாதரக்குடி அருள்மிகு திட்டுமலை காளியம்மன் சார்பாக காமிக்காக நடிக்கும் அண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை போத்து.
தம்பி மகன் சொல்ல சொல்லுங்க.
கடைசியில் என்னைய கழட்டு பிள்ளைக்கிட்டாரு. அவருக்கு நான் அண்ணன்னா அப்புறம் எனக்கு என்ன வயசு இருக்கும்? சரி பரவாயில்ல, மகனே கூப்பிட்டுருக்கலாம், எனக்கு அப்பா வயசு நீங்கள். அன்பு அப்பா அவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கதை. வணக்கம் வணக்கம். இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். ஆமாம், இப்போ மனுஷனாக பிறந்துட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம சாகத்தான் போகிறோம். இப்போ இன்ன கிழமையில இன்ன தேதியில இந்த நாளில் நம்ம பிறந்தோம் அப்படிங்கிறத வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா நம்ம கிட்ட சொல்லுவாங்க, டேய் நீ வெள்ளிக்கிழமை பிறந்தடா, இப்படி பிறந்தடா, எவ்வளோ சிரமப்பட்டு உங்கள் அம்மா உன்னை பெத்தா தெரியுமா அப்படிங்கிறத பெற்றவங்க நம்மகிட்ட விழா வரியாக எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சாக போகிறது இது வரைக்கும் நம்மகிட்ட யார்ட்டையாவது சொல்லியிருக்காங்களா?
தெரிஞ்சா தானே சொல்லுவாங்க.
அதான் ஆண்டவன் நம்மளுக்கு ரகசியமாக வச்சிருக்கேன். மரணங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா வாழக்கூடிய வாழ்க்கை வீணாக போயிடும். அதனால வாழக்கூடிய வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஆண்டவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த மரணங்கிற ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுட்டான். இந்த மரணங்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு. இந்த மரணங்கிறது எப்போ வேணாலும் வரலாம். திடீர்னு நடந்து போவோம், ஆ அப்படின்னு முடிஞ்சு போச்சு, நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே ஆள் தொப்புன்னு விழுந்துருவார், சோழி முடிஞ்சு போகும். நல்லா தூங்கிட்டு இருப்பார், விடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆளை எழுப்பி பாருங்க, தூங்கும் போதே உயிர் போயிடும். இப்போ மரணங்கிறதுக்கு ஒத்திகை என்ன தெரியுமா மாமா?
ஆ
தூக்கம்தான் மரணத்துக்கு ஒத்திகை. அப்போ மரணங்கிறது எல்லாத்துக்குமே உறுதியான ஒரு விஷயம். முதல்ல அந்த காலத்தில் கவிஞர்கள் அழகாக பாடி வச்சிருக்காங்க, காதோர நிறைச்ச முடி கதை முடிவை காட்டுதடின்னு.
எப்படி? ம்
இப்போ காதோர முடி நிறைச்சிருச்சுன்னா ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்னு அர்த்தம்.
ஆ தடி.
அப்போள்ள காலத்தில் லவக்கன் கண்ணாடி தூக்கி பார்ப்பாங்க, ஆகா காதோர முடி நிறைச்சிருச்சா, ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்டா, எப்போ வேணாலும் நம்மளை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பெரியவங்க என்ன செய்வாங்க, வீடு வாசல் சொத்து சுகம் பணம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன பிரித்து கொடுக்கணுமோ எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துவிட்டு ரெடியாக இருப்பாங்க. ஆண்டவா நான் ரெடியாக இருக்கேன்டா, நீ எப்போ கூப்பிட்டாலும் வரேன்டா அப்படின்னு சொல்லி சாமிக்கு பயந்தது அப்போ. இப்போ அப்படிலாம் கிடையாது. காதோர முடி நிறைச்சிருச்சா கண்ணாடியை பார்க்கறது, அடி அளவு எங்களுக்கே நோட்டீஸா அப்படின்னு சொல்லி லவக்குன்னு கருப்புட்டை தூக்கி அடைச்சு விட்டு பதில் நோட்டீஸ் அனுப்பிடுறது, வரமாட்டேன் போடான்னு. கடவுளுக்கே நோட்டீஸ் அனுப்புறவன் கிளம்ப போச்சு. அப்புறம் க சாமிக்கு எங்கே மரியாதை இருக்க போகுது? ஆனால் உண்மையிலே இந்த சாமி நான் ரொம்ப பாவம். திருட போகிறோம்னா சாமி கும்பிட்டு தான் திருட போகிறேன். அந்த திருட்டு பயில பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயாவும் சாமி கும்பிட்டு தான் திருட்டு பயில பிடிக்க போறாரு.
ஆமா.
திருட போறவன் சாமி கும்பிட்டு திருட போவேன். ஆண்டவா ஒரு மாசமா இந்த வீட்டை நான் நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னைக்கு உள்ள இறங்கி நான் கிளவான போறேன், அடி வாங்காம வந்துட்டேனா திருடக்கூடிய மூணு பங்குல ஒரு பங்கை உன் கோயில் உண்டியில ஓட்டுறேன் அவன் சொல்லி திருட போறவனு சாமி கும்பிட்டு தான் திருட போறேன்.
ம் இங்கே வர்றான்.
அந்த திருட்டு கோயிலை பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவங்களும் சாமியை கும்பிடுவாங்க.
ஆண்டவா, ஒரு மாசமா எனக்கு வெற்றி மிக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கேன், எப்படியாவது இன்னைக்கு நான் அவனை பிடிச்சி விடணும். அப்படி நான் பிடிச்சி விட்டேன்னா இந்த மாசம் வாங்குற சம்பளத்துல அரை சம்பளத்தை உன் கோயில் உண்டியில ஓடுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் சாமியை கும்பிட்டு தான் போறாரு. இந்த சாமி யாருக்குதான் ஆளாகும்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சாமி நிலைமையெல்லாம் ரொம்ப பாவம். ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
இப்படி
திருட்டு பையன் மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் போலீஸ்காரங்க கையில சிக்குனான்னு வைங்க, அதோட அவனை பிரிச்சு மேய்ஞ்சு எடுத்து விடுவாங்க. இப்படித்தான் ஒருத்தன் காரை எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த காரை எடுத்துட்டு வந்து அந்த காருக்குள்ள அவங்க அம்மா அவங்க பொண்டாட்டி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊரை சுத்தி காட்டும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இதுல பெரிய மன வருத்தம் என்னதுன்னா, அவங்க அம்மாவுக்கு ரெண்டு காதுமே கேட்காது, ரெண்டு ஸ்பீக்கருமே அவுட்டு. ரெண்டு பேரையும் காருக்குள்ள உட்கார வச்சு ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த காருக்கு பின்னால ஒரு போலீஸ் ஜீப்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த காரை மறைச்சு போலீஸ் ஜீப்பு நிப்பாட்டிட்டாங்க. ஒரு அஞ்சாறு போலீஸ்காரங்க வேகமா இறங்கி வராங்க. வந்த போலீஸ்காரங்க கார் ஓட்டிட்டு வந்தார் பாத்தீங்களா, அவரை பார்த்து, தம்பி காரை விட்டு முத கீழே இறங்கியா, காரை விட்டு முத கீழே இறங்கியா அப்படின்னு இந்த ஆளுக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. சார் நான் எந்த தப்பும் பண்ணலையே சார், நான் எந்த ஆக்சிடென்ட்டும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு சார் என்னை வழி மறைச்சு காரை விட்டு கீழே இறங்க சொல்றீங்க? அதெல்லாம் பேசக்கூடாது தம்பி, முத காரை விட்டு முத கீழே இறங்கி வாங்க அப்படின்னு காரை விட்டு கீழே இறங்கி வந்துட்டார்.
இறங்கியா முதல்ல? ஆ
வந்த உடனே போலீஸ்காரங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, கார் ஓட்டிட்டு வந்தார் பாருங்க, அவர் கையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி நாங்கள் அரை மணி நேரமாக உங்கள் காரை ஃபாலோ பண்ணுறோம், எவ்வளோ அழகாக நீங்கள் டிரைவிங் பண்ணீங்க தெரியுமா, சூப்பராக வண்டி ஓட்டினீங்கப்பா, அழகாக வண்டி ஓட்டினீங்க, லெஃப்ட் ரைட்டெல்லாம் இண்டிகேட் போட்டு அழகாக திருப்புனீங்க, ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வேகமாக வருதுன்னு தெரிஞ்ச உடனே உங்கள் வண்டியை ஓரம் கட்டிட்டு ஆம்புலன்ஸ் போனதுக்கப்புறம் உங்கள் வண்டியை மூவ் பண்ணி போனீங்க, அழகாக வண்டி ஓட்டினீங்கப்பா. சத்தியமாக சொல்கிறேன், யாருமே இப்படிலாம் வண்டி ஓட்டி நாங்கள் பார்த்ததில்ல. அதிக ஸ்பீடில் போவாங்க, வண்டியை தாறுமாறாக ஓட்டுவாங்க. ஆனால் போக்குவரத்தை மதித்து நீங்கள் கார் ஓட்டுனீங்க பாருங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் போக்குவரத்தை மதித்து கார் ஓட்டுனதுனால காவல்துறை சார்பா உங்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்குறோம். யார் கொடுக்குறா? வந்த போலீஸ்காரவங்க கார் ஓட்டிட்டு வந்தவருக்கு பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுக்க.
பாருடா.
இந்த காசை வாங்கிட்டு மூதேவி சும்மா இருக்க வேண்டியதானே. பத்தாயிரம் ரூபாய் காசை பார்த்த உடனே, ஐயா பத்தாயிரம் ரூபாய், ஐயா பத்தாயிரம் ரூபாய், இந்த காசை வச்சு நான் எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துருவேன்னு சொல்ல போலீஸ்காரவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்படின்னா லைசன்ஸ் இல்லாம இவன் வண்டியை ஓட்டிருக்கான் போல இருக்கு, இவன் நல்லவன் நினைச்சுல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டான், காசு போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன்ல நிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த பொண்டாட்டி சும்மா இருக்கக்கூடாது, புருஷனை காப்பாத்துறாங்களாம். ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் புருஷன் இப்படித்தான் தண்ணியை போட்டா லூசு மாதிரி பேசுவாருன்னு சொல்ல, தக்காளி தண்ணியை வேற போட்டு வண்டி ஓட்டியிருக்கானா, ஐயா என்னடா இவன் எப்படி வண்டி ஓட்டியிருக்கான், நான் நல்லவன் நினைச்சுல காசை கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு டென்ஷன் ஆயிட்டாங்க.
பார்த்து
இந்த காருக்குள்ள உட்காந்துருந்தாலே அவங்க அம்மா செவிட்டு முண்டை, காருக்குள்ளேயே உட்கார வேண்டியதானே, பிள்ளைய காப்பாத்துறாங்களாம்.
ஆ
காரை விட்டு வேகமா கீழே இறங்கி வந்து, இதுக்கு ஏன் சொன்னேன் திருட்டு வண்டியை எடுத்துட்டு வராதடா எடுத்துட்டு வராதடான்னு.
என்னன்னு
அப்பதான் தெரிஞ்சிச்சு குடும்பமே களவாணி பைய குடும்பம்னு. உள்ள விட்டு லாடம் கட்டினால இருக்கு. அந்த மாதிரி யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, தெய்வத்துக்கு பயந்து ஒரு தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அதே போல் மேடையில் வந்த ஐயா அவர்கள் அற்புதமான முறையில் ரொம்ப பெருமைப்படுத்தி பொன்னாடை போத்தினார்.
இங்கே தான்ப்பா இருக்கு, நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீ தூங்கு தூங்கு, கதவை லாக் பண்ணிக்க.
ஏன்னா நாடக கலைஞர்கள் இப்படி தான் பெருமைப்படுத்தணும். மேடையில் பேச தெரிஞ்சவங்க அழகாக பேசுவாங்க.
யாரு
இந்த வந்தா நான் ஐயா பேசுனார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேடை பேச்சாளர்கள் நல்லா பேசி போடுவாங்க.
பாப்பா தான் அந்த பிள்ளைகளோட உட்காந்துருக்கு, அதை கூட்டிகிட்டு வரேன் தூங்குறேன்னா.
சில பேருக்கு மேடையில் பேச தெரியாது, வெளியில் ஆயிரம் பேசுவாங்க. ஏ நாங்களாம் கதையை போட அப்படின்னு வெளியில் ஆயிரம் பேசுவாங்க. ஆனால் மேடையில் ஏறி பேச சொல்லுங்க, ஐயா அண்ணே கொஞ்சம் மேடையில் மட்டும் பேசினா உங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும்ண்ணே, ஆமாம் நீங்கள் பேரை சொல்லிடுங்க, நான் துண்டை மட்டும் போட்டுட்டு நாங்கள் போயிடுறோம்னே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு வகையான மரியாதை. சில பேர் மேடையில் சம்பந்தம் இல்லாமல் பேசுவாங்க தெரியுமா? எந்த ஊர்லையாவது துண்டு போத்தும் பொழுது எனக்கு துண்டு போத்தாதீங்க நான் சொல்லியிருக்கேன்னா
அது எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல மாட்டேன், அது சப மரியாதை கிடையாது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஐயா மாதிரி ஒரு வயசானவர் மேடையில் வந்து எனக்கு துண்டு ஓத்துனார். துண்டு ஓத்தாதீங்கன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து அழுதுருக்கேன். அந்த அளவுக்கு என்னை ரொம்ப பெருமையா சொன்னார். இந்த மேடைக்கு நகைச்சுவை திலகம் பாசமிகு அன்பு தம்பி புதுகை மாநகரை சேர்ந்த கே ஆர் இளையராஜ் அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன் இதே மேடைக்கு. என் கையால் பொன்னாடை போட்டேன். பாவம், அடுத்த வருடம் அவர் இறந்து விட்டார். நகைச்சுவை திலகம் பாசமிகு அன்பு தம்பி ரவிகாந்த் அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன் இதே மேடைக்கு. என் கையால் பொன்னாடை போட்டு பாவம், அவரும் அடுத்த வருடம் இறந்து விட்டார். நீண்ட வருடத்திற்கு அப்புறம் அன்பு தம்பி சூர்யா அவர்களை நான் தான் அழைத்து வந்தேன்னு சொன்னார்ல, பொசுக்கும் காலில் விழுந்துட்டேன். எப்பா எனக்கு துண்டு போத்தாதப்பா, நீ எம்மே பாசக்கயிறு வச்சு சுத்துற மாதிரி இந்த துண்டை வச்சு சுத்திக்கிட்டு இருக்க, இருக்கிற ஆள் பூரா துண்டை ஓட்டு நீ தான் கொண்டிருக்க, இந்த வருஷம் உனக்கு நான் சிக்கியிருக்கேன், எனக்கு துண்டு போத்தாதுன்னு சொல்லி காலில் விழுந்து அழுதுருக்கேன். வேற என்ன பண்றது, உசுர் முக்கியமா இல்லையா? துண்டு முக்கியமா உசுர் முக்கியமான்னு பார்த்தா துண்டு தான் முக்கியம் இல்லை, உசுறு தான் முக்கியம். ஆமா, அந்த அளவுக்கு பெருமைப்படுத்தி பொன்னாடை வழங்கிய அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம போய் பாப்பா அனுப்பி வைப்போம். ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை.
ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் யாரும் இல்லை.
நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்பதனாலே, பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்பதனாலே, உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வார்த்தை இல்லை.
நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே.